Hi students, welcome to Chennai I A S Academy. நம்ம இன்ஸ்டியூட்டில் அடுத்தடுத்து சக்ஸஸ் ஆன மாணவர்களை மீட் பண்ணி அவங்ககிட்ட அவங்களுடைய ஜேர்னி எப்படி படித்தாங்க, ஒவ்வொரு சப்ஜெக்ட் எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, அவங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் புதுசாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு அட்வைஸாக நம்ம ஏதாவது வீடியோ எடுத்திருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம PAVITHRA அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட்டை மீட் பண்ணுறோம். இவங்க வந்து இந்த லாஸ்ட் குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரூரல் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இப்போ அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய ஜேர்னியை பற்றி இப்போ கேட்கலாம். ஓகேங்களா? வணக்கம். இப்படி வந்து ஒரு உமனாக இருந்து படித்து ஃபஸ்ட்டு tnpsc ஃபீல்டில் வந்து எப்படி இந்த ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் நீங்கள் எப்படி படிக்க ஆரம்பிச்சீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
சார், நான் ஃபஸ்ட்டு வந்து காலேஜ் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் முடிச்சிட்டேன். இன்ஜினியரிங் தான் படித்தேன்.
ம்
இசிஇ டிபார்ட்மெண்ட் எடுத்தேன். ஃபஸ்ட்டு என்னோடய ஐடியா என்ன இருந்துச்சுன்னா, நம்ம வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் ஓரியன்டாக எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய டிபார்ட்மெண்ட் ஓரியன்டான எக்ஸாம் படிக்கிறதுக்காக கேட் கிளாஸ் வந்து ஒன் இயர் ஜாயின் பண்ணிட்டேன்.
ம் ம்
ஜாயின் பண்ணிவிட்டு அதை நான் ப்ராக்டிஸும் பண்ணேன். ரொம்ப எஃபெக்ட் போட்டு படித்தும் எனக்கு ரிசல்ட் வரல. அதிலே நான் கிட்டத்தட்ட ஒரு three years three and half years waste பண்ணிட்டேன்.
ம்
அப்போ வந்து எனக்கு வந்து ஒருத்தர் என்னுடைய ரொம்ப வெல்விஷர், எனக்கு வந்து பக்கத்தில் இருக்க அங்கிள், அவர் வந்து சொன்னார், இது வந்து உனக்கு நீ கரெக்டான ஃபீல்டு சூஸ் பண்ணலை, தப்பாக சூஸ் பண்ணிட்டு இருக்க, tnpsc படி, மேபி ஒரு ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து சொல்லி, சரி ஓகே ஜாயின் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து tnpsc கரெக்டாக நான் ஷார்ப்பாக two thousand eighteen April month join பண்ணேன் ப்ரிலிம்ஸ்க்காக, குரூப் டூ ப்ரிலிம்.
ம் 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 ம்
ஆனால் எனக்கு அவ்வளோ ஒரு ஆனால் இது வரைக்கும் டிபார்ட்மெண்ட் எக்ஸாமே படிச்சுட்டு இருந்து நம்ம அதுக்கே ஃபுல் ஃபோக்கஸாக இருந்துட்டு சடனாக தமிழ் படிக்கணுமா அப்படின்றத ஒன்று யோசித்தேன். மற்றபடி மேக்ஸ் எல்லாம் ஓகே, பட் தமிழ் படிக்கணுமா அப்படின்னு யோசித்தேன். ஆனால் நான் ஃபுல்லாக தமிழ் மீடியம் தான் படித்தேன். சரி அதுவும் ஒரு அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜாயின் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு என்ன நம்பவே முடியல, நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டேன் டூ தௌசண்ட் எயிட்டீன்.
ம்
ஆனால் நான் படித்த சப்ஜெக்ட் வந்து சாலிடாக நாலே நாலு சப்ஜெக்ட் தான், தமிழ், மேக்ஸு, ஐஎன்எம், பாலிட்டி.
ம் ஓகே.
இந்த நாலே நான் படித்து நான் ப்ரிலிம்ஸ் கிளியர். அப்போ தான் எனக்குள்ள உண்மையாகவே ஃபோர் இயர்ஸ் வந்து எனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஓகே இல்லாதப்போ டூ தௌசண்ட் எயிட்டீன் tnpsc யில் வரும்போது ஓகே நம்மளுக்கு கரெக்டான ஃபீல்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஃபுல்லாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு.
ம்
அப்புறம் என்னென்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் two thousand eighteen group two prelims join பண்ணும்போது ஃபஸ்ட் எடுத்தோடனே சிலபஸ் டவுன்லோட் பண்ணிட்டேன். சிலபஸ் டவுன்லோட் பண்ணிவிட்டு வேர் டு ஸ்டடி நானே ஃபுல்லாக என் கைப்பட எழுதிட்டேன். இது இந்த புக்கில் இங்கங்கே இருக்குது, இது இது இங்கங்கே இருக்குது.
ம்
ஸோ நம்ம வந்து அப்புறம் நான் கொஞ்சம் கொஸ்டின் பேப்பரெல்லாம் எடுத்து பார்த்தேன், எங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்ட்ரா கொஸ்டின் எங்கெல்லாம் வருது அதையும் நான் நோட் பண்ணி வச்சுட்டேன்.
ம்
ஓகே, இந்த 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 ஐஎன்எம்ல இவ்வளோன்னு புக்கில் இருந்து வரும், த்ரீ கொஸ்டின் அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து வரும். ஸோ அந்த அவுட் ஆஃப் சிலபஸில் வர்றது நம்ம எங்கே படிக்கலாம் அதுவும் நான் கொஞ்சம் எடுக்க ஆரம்பித்தேன்.
ம்
So okay, previous year question கொஞ்சம் பார்ப்பேன், ஏன்னா அதுலேயும் நம்மளுக்கு ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் அந்த மாதிரி இது பண்ணிப்பேன்.
ம்
பாலிட்டி வந்து ஃபுல்லாக புக்ஸும் ரெஃபர் பண்ணிவிட்டு அதுக்கும் எப்படியெல்லாம் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் கேட்பாங்க அது பார்த்தேன்.
அப்புறம் ஃபுல்லாக அந்த மாதிரி படிச்சுட்டு Mains, ஃபஸ்ட்டு Mains அட்டம் எனக்கு உண்மையாகவே ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா சாரெல்லாம் இப்போ என்ன சொன்னாங்கன்னா Mains ரொம்ப லேட்டாக வரும்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் அந்த வருஷம் பார்த்து உடனே ரிசல்ட் வந்துடுச்சு.
சீக்கிரம்.
உடனே Mains பிப்ரவரி மந்தே கூப்பிட்டான். நான் அப்போ தான் ஒரு நாலே சப்ஜெக்ட் வச்சுட்டு நான் போய் எப்படி எழுதுவேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆனால் Mains எழுதுனா Mains வந்து என்னோடய மார்க் வந்து ஒன் ஒன் சிக்ஸ்.
ம்.
ஆனால் பாஸ் ஆகிட்டேன். பட் ஆனால் கொஞ்சம் கிளியர் ஆகலை. சரி ஓகே நெக்ஸ்ட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோருக்கு மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சு நான் ஃபஸ்ட்டே தமிழில் ஸ்ட்ராங் ஆனது கார் ரீசன் என்னென்னா, நான் அப்போவே தமிழில் நைன்ட்டி ஃபைவ் அபோவ் தான் கொஸ்டின் பண்ணேன்.
ம்.
அதுக்கு மெயின் ரீசன் சிலபஸ் வச்சு நான் ஒரு ஒரு நான் வந்து செவன் டேஸை வந்து சண்டே எதுவுமே பண்ண மாட்டேன். அந்த டேவே வந்து ஒரு நாள் வந்து மேக்ஸு, தமிழ், ஐஎன்எம் அந்த மாதிரி பிரிச்சுப்பேன்.
ம்.
நெக்ஸ்ட்டு வந்து வேறு சப்ஜெக்ட் அப்படி ஸ்ப்ளிட் பண்ணி தான் படிப்பேன். ஃபஸ்ட்டு தமிழ் வந்து எப்படி படிப்பேன்னா சிலபஸ் வைஸாக ஒரு நாள் படிப்பேன். ஒரு நாள் எப்படி படிப்பேன்னா புக் வைஸாக படிப்பேன்.
ம்.
அந்த மாதிரி பிரித்து பிரித்து தான் படிப்பேன்.
ஓகே.
அந்த மாதிரி படித்ததுனால எனக்கு ஃபஸ்ட்டே தமிழ் ஸ்ட்ராங் ஆகிட்டேன். மே ஆப்டிடியூட் சொல்ல வேணாம், நான் ஆல்ரெடி மேக்ஸ் நல்லா போடுவேன்.
ம். ம்.
அதனால ஜிஎஸ் எப்படி படிக்க ஆரம்பிச்சேன்னா ஜிஎஸ் எப்படி தான் ஒரு டாபிக் ஒரு டாபிக் பார்ப்பேன். பார்த்துட்டு ஓகே இது நம்மளுக்கு புரிஞ்சிச்சுன்னா நான் மறுநாளே அதை எடுத்து பார்க்க மாட்டேன். ஏன்னா என் மைண்டில் அது இருக்கும்.
ம்.
இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு பார்ப்பேன். அப்போ நான் எந்த பாயிண்ட் மறக்கிறேன் அப்படின்றத நோட் பண்ணி வச்சுப்பேன். ஓகே நம்ம இங்கே தான் மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான். ஆனால் நான் செலக்டிவாக தான் படிப்பேன் ஒரு சில டாபிக். அதே மாதிரி சிலபஸ் எடுத்து வச்சுட்டு ஒரு சில டாபிக் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா புக்கில் கொஞ்சம் தான் இருக்கும்.
ம்.
இந்த டிசாஸ்டரு ஒரு சில டாபிக் புக்கில் அப்போ அதெல்லாம் தேடி தேடி படிப்பேன்.
ம்.
ஏன்னா அதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்தாலும் கண்டிப்பாக நம்ம அதுலேருந்து ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பாயிண்ட் இருந்தாலும் எடுப்போம்.
ம்.
ஹெவியாக இருக்க டாபிக் படிக்கிறதை விட சின்ன சின்ன டாப்பிக்காக படித்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு புக்கை தான், புக்ஸ் ஃபுல்லாகவே நான் புக்ஸ் இல்லாமல் எனக்கு ஃபோனில் படித்தாலோ எதுவுமே எனக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது.
ம்.
புக்ஸ் படிப்பேன். படிக்கும்போது பக்கத்துலேயே ஒரு ரஃப் பேப்பர் இல்லைன்னா ரஃப் நோட்டு எனக்கு எழுதி பார்த்துட்டே இருப்பேன்.
ம். ம்.
அந்த மாதிரி படிப்பேன் சார். அதுக்கப்புறம் Mains, அதுக்கப்புறம் குரூப் ஃபோரு ஒன் சிக்ஸ்டி. அப்போயே எனக்கு வந்து இது வச்சுன்னா நான் ஒரு டெஸ்ட்டு கூட போடலை. ஒன் சிக்ஸ்டி கொஸ்டின் போட்டேன்.
ம்.
சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ண கவுன்சிலிங் வரல. சரி ஓகே. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகிட்ட அப்புறம் கொஞ்சம் படிக்கிற ப்ராசஸ் ஸ்லோவாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் குரூப் ஃபோர் இப்போ எழுதுறதுல கிடச்சிச்சு.
ம்.
வந்து மெயின்ஸும் மறுபடியும் இன்னொரு Mains எழுதணும் சார்.
ம்.
அந்த Mains இங்கே தான் படித்தேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் டுவெண்ட்டி ஒன் Mains இங்கே படித்தேன்.
ம். ம்.
அப்போ வந்து எனக்கு நீங்கள் நிறைய எனக்கு கொஞ்சம் ஐடியாலாம் கொடுத்தீங்க.
ம்.
நான் உங்கள் கிளாஸ் மட்டும், ஏன்னா நான் Mains படிக்கும் போது எக்கனாமிக்ஸ் சரியாக படிக்க மாட்டேன். எனக்கு எக்கனாமிக்ஸ் அவ்வளோ பிடிக்கவே பிடிக்காது.
ம்.
அது ஏன் எனக்கு பிடிக்கலன்னா எனக்கு தெரியல.
ம்.
பட் ஆனால் உங்கள் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எக்கனாமிக்ஸ் மேலே எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஓகே எக்கனாமிக்ஸும் ஈஸி தான் போல, நம்ம தான் இத்தனை நாள் எக்கனாமிக்ஸ் கஷ்டம்னு நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா எக்கனாமிக்ஸ் ஃபுல்லாக நல்லா எக்கனாமிக்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு அப்புறம் நான் மெயின்ஸும் கொஞ்சம் நல்லா தான் ப்ரெசென்ட் பண்ணேன். அப்போ அந்த டைமில் எனக்கு குழந்தை அதெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் ஸ்கோர் கம்மியாச்சு. சர்டி மெயின்ஸும் கிளியர் பண்ணிவிட்டு கவுன்சிலிங் போனேன் சார். கவுன்சிலிங் போயிட்டு எனக்கு கரெக்டாக முடிகிற டைம் நான் நான் போன அன்னைக்கு கரெக்டாக கவுன்சிலிங்கும் முடிஞ்சிச்சு.
கிடைக்கல.
பட் இப்போ மட்டும் நான் பிகாம் அந்த மாதிரி இருந்தேன்னா எனக்கு கண்டிப்பாக வேலை கிடச்சிட்ருக்கும்.
கொஞ்சம்.
ஆனால் அது மாதிரிலாம் கிடைக்கல.
நம்ம இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும், இன்ஸ்டியூட் வர பசங்க மெயினாக பசங்க படிக்காததுக்கு ஆயிரத்தி ரீசன் சொல்லுவாங்க.
ம்
ஆனால் பொண்ணுங்களோ அல்லது மேரீடான உமனாக இருந்தால் ஒரு டெஸ்ட் ஏன் இந்த தடவை நல்லா பண்ணலை, ஏன் இன்னைக்கு நான் ஒரு டெய்லி டாஸ்க் கொடுத்துருக்கேன், ஏன் இன்னைக்கு படிச்சுட்டு வரல அப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிடுறாங்க.
ம் ம்
ஒரு மேரீடு உமனாக இருந்து படிக்க முடியாது, அது இதுன்னு நிறைய ரீசன் சொல்லிடுறாங்க.
ம்
இப்போ நீங்கள் ஒரு மேரீடு உமனாக இருந்து படித்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறீங்க. உங்களுக்கு அது எதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த கரெக்டாகவும் இருந்தது, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது?
அதுக்கு மெயின் ரீசன் சொல்லணும்னா, நான் டென்த்தில் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் தான், எயிட்டி செவன் பர்சன்டேஜ்.
ம்
டுவெல்த்துலேயும் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் தான், செவன்ட்டி செவன் எயிட்.
ம்
ஆனால் காலேஜில் நான் ஆவரேஜாக மாறிட்டேன்.
ம்
ஏன்னா நான் ஃபுல்லாக தமிழ் மீடியம் படிச்சுட்டு காலேஜில் நான் இங்கிலீஷ் மீடியம் படிச்சதுனால அப்போ வந்து எல்லாரும் வந்து இந்த இங்கிலீஷ் மீடியம் இவங்கெல்லாம் படிச்சவங்கெல்லாம் வந்து அவங்க நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க, நான் ஆவரேஜாக மாறிட்டேன்.
ம்
ஆனாலும் அவங்க இது என்னென்னா, நீ எல்லாம் எதுக்கு இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்க ஆரம்பித்தாங்க.
ம்
அது உள்ள எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு மாதிரி ஓகே நம்ம கண்டிப்பாக எனக்கு எதுவுமே விடாமல் நம்ம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்ற தாட் எனக்குள்ளே இருக்கும்.
ம்
பட் நான் வெளியே காமிச்சு மாட்டேன், ஏன்னா நம்ம ஆவரேஜாக ஆகிட்டோம்.
ம்
ஆனால் எனக்கு அரியரெல்லாம் ஒரே ஒரு அரியர் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் இயரில் இங்கிலீஷில் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே அரியர் இல்லை. காலேஜில் செவன் பாயிண்ட் த்ரீ கிளியர் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்போது ஓகே நம்ம வந்து இந்த இன்ஜினியரிங்லேயே போகணும் அப்படின்றதுக்காக தான் நான் கேட் கிளாஸே சேர்ந்தேன். இல்லைன்னா நான் சேர்ந்தே இருக்க மாட்டேன். அப்போவே எனக்கு யாராச்சும் TNPSC கைட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக TNPSC படிச்சிருப்பேன். ஆனால் அந்த மூட் நம்ம வந்து கேர்ளாக இருக்கோம் அப்படின்றத தாண்டி நம்ம கண்டிப்பாக நம்மளும் ஏதாச்சும் நம் இப்போ நம்ம ஒரு இடத்துல போனோம்னா நம்மளுக்கான மரியாதை நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கணும்.
ம்
அது வந்து மேரிட் ஆனாலும் சரி, மேரிட் ஆகாமல் இருந்தாலும் சரி, கிடைக்கணும் அப்படின்றத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் நம்ம படிக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு படிக்கணும் சார். ஃபஸ்ட்டு எனக்கு கால் மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகிட்ட அப்புறமும் எனக்கு அந்த அளவுக்கு படிக்க முடியலனாலும் என்னுடைய டைமை வந்து நான் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி படிக்க ஆரம்பித்தேன்.
ம்
கொஞ்ச நேரம் காலையில் படிப்பேன், அப்புறம் நைட்டு படிப்பேன்.
ம்
அப்புறம் எனக்கு ஆஃப்டர் டெலிவரி எல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போல்லாம் நான் எப்போ படிப்பேன்னா, என் பொண்ணு Mains, நான் இந்த டைம் Mains எழுதும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எனக்கு ஒன் இயர் பேபி.
ம்
அப்போல்லாம் நான் எப்படி படித்தேன்னா, என் பொண்ணு தூங்கிட்ட அப்புறம் படிப்பேன், அவள் ஏஞ்சிட்டானா பார்த்துப்பேன், மறுபடியும் தூங்கிட்ட அப்புறம் படிப்பேன். அப்போ வந்து நோட்ஸ் எடுத்து சின்ன சின்னதாக எழுதிட்டு அந்த மாதிரி படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் எப்போனா அந்த டைமில் தான் நான் நோட்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு நோட்ஸ் எடுக்க முடியல. ஸோ எனக்கு அப்போ வந்து நிறைய இது எடுத்து என் ஃப்ரெண்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, சந்தோஷ்னு ஒருத்தர்.
ம் ம்
அவர் வந்து அவர் எடுத்து எனக்கு வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நான் அப்படியே கொஞ்சம் கோ த்ரூ பண்ணிக்கிட்டேன். அதை வச்சு நான் அப்படியே படித்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
ம்
அப்புறம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா. ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் அம்மா இல்லைன்னா வந்து பாப்பா பார்த்துக்கிறது அவங்க கொஞ்சம் பாப்பா பார்த்துக்கினாங்க.
ம்
ஹஸ்பண்ட் வந்து எனக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் குரூப் ஃபோர் ஒன்று எழுதிருந்தேன். அதில் இப்போ அதில் வரலன்னும் போதே நான் கொஞ்சம் டவுன் ஆகிட்டேன். சரி வேண்டாம் இது நம்மளுக்கு செட் ஆகலன்ட்டு. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட்டாக இல்லை உன்னால் முடியும், கண்டிப்பாக மறுபடியும் படி அப்படின்னு சொல்லி, சரி ஓகே நீ ஸ்லோவாக படி. அவர் அடிக்கடிக்கு இது ஒன்றே ஒன்று தான் சொல்லுவார், நீ ஸ்லோவாக படி, ஃபாஸ்ட்டாக படிக்காது, ஆனால் வின் பண்ணு, ஒரு நாள் வின் பண்ணு, ஆனால் ஸ்லோவாக படி, உன்னால் முடியுதா, ஒன் ஹவர் படிக்க முடிஞ்சா ஒன் ஹவர் படி, பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
சரி ஓகே அவர் சொன்னதே ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பித்தேன்.
தமிழுக்கு தான் TNPSC பொறுத்த வரைக்கும் குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் ஃபோரில் தமிழ் மட்டும் தான், இங்கிலீஷ் கிடையாது.
ம் ம்
தமிழில் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணீங்க உங்களுக்கு? தமிழுக்கு நீங்கள் எப்படி தான் வந்து படிச்சீங்க? ஈஸியாக இப்படி படித்தா தமிழ் ஈஸி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரெஷருக்கு நீங்கள் ஒரு அட்வைஸ் சொல்லுங்கள்.
ம் நான் எப்படி தமிழ் படித்தேன்னா, நான் உண்மையாகவே ஃபஸ்ட் எடுத்தோடனே சிலபஸ் தான் சார்.
ம்
சிலபஸ் எடுத்து நான் சிலபஸை மூணாக பிரிச்சுட்டேன். மூணாக பிரிச்சுட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம ஈஸியாக எங்கே ஸ்கோர் பண்ணலாம், உரைநடை பக்கம் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம்.
ம்
இலக்கியம் விட உரை உரைநடை அப்புறம் இலக்கணம், இது ரெண்டுத்துல ஈஸியாக ஸ்கோர் பண்ணிவிட்டு அப்புறம் தான் இலக்கியம் குள்ளவே நான் வருவேன். ஆனால் இலக்கியம்ல டென் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கோ த்ரூ பண்ணோம். எதுலலாம் எக்ஸ்ட்ராவாக பாயிண்ட் கேட்குறாங்கன்னா அந்த சித்தர்கள் லெசனு அதெல்லாம் அதெல்லாம் வந்து அந்த சித்தர் லெசனால கொஞ்சம் தான் இருக்கும்.
ம்
ஆனால் அவன் எக்ஸ்ட்ராவே வெளியே இருக்கும்.
ம்
ஆனால் அந்த ஒரு மார்க்கு வெளியே போகக்கூடாதுன்னா நம்ம அதை எங்கெல்லாம் இருக்குன்னு பார்க்கணும். சிறப்பு தமிழ்லேயும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் அதெல்லாம் எங்கே இருக்குது, கவர்மெண்ட் மெட்டீரியல் எங்கே இருக்குன்னு பார்ப்பேன். அதெல்லாம் எங்கே இருக்கா. ஸோ நான் அந்த லெவன்த்து புக்கில் அந்த சித்தர் உலகம் இருக்கும்போது அங்கேயே ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் இந்த பேஜில் இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஓல்டு புக்லேயும் ஒரு சில புக்கெல்லாம் எடுத்து இந்த ஒரு சில நம்ம நிறைய படிக்க தேவையில்ல, ஆனால் கொஞ்சமாக படித்தாலும் ப்ராப்பராக படித்தா போதும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு சிலதெல்லாம் நோட் பண்ணி வச்சுப்பேன் சார். அதுக்கப்புறம் இந்த இவர் அவங்க பேர் என்னது, மாணிக்க வாசகர், இவங்கெல்லாம் வந்து அவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க புக்கில்.
ம்
ஆனால் அவங்களுடைய பாட்டு ஒரு சில இதெல்லாம் நம்ம நினைப்போம், ஒரு சில இதில் பாட்டு கேட்பாங்க, ஒரு சில இதில் பாட்டு கேட்க மாட்டாங்க.
ம் ம்
ஸோ அவங்க பாடுற விதத்தில் கொஞ்சோண்டு நம்ம டிஃப்ரெண்ட், ஏன்னா எல்லா பாட்டெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது, ஒரு சில பாட்டை ஞாபகம் வச்சுக்கலாம். அவங்க பாடுற விதத்தில் டிஃப்ரெண்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் மோஸ்ட்லி பாட்டு எனக்கு யாருக்கு கேட்டாலும் எனக்கு அவ்வளோ ஞாபகமே இருக்காது. ஆனால் நான் அந்த பாட்டோட கருத்தை வந்து பயங்கரமாக படிச்சு வச்சுப்பேன். அந்த அந்த லைனோட மீனிங் நல்லா புரிஞ்சுட்டேன்னா ஓகே இந்த மீனிங் இவர் தானே பாடினாரு அப்படின்ற மாதிரி அது மாதிரி தான் ஆன்சர் பிக் பண்ணேன் தமிழில்.
ம் ம்
ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு மூணு அந்த குரூப் ஃபோர் ஆகட்டும் குரூப் டூ ஆகட்டும் தமிழில் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தேன் நானே. எனக்கு இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இந்த எழுதின TNPSC யில் எல்லாமே தமிழில் ஸ்கோர் கம்மி.
ம்
ஏன்னா ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் ரியலைஸ் பண்ணிட்டேன், நம்ம தமிழ் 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 மேக்ஸு மூணு சப்ஜெக்ட் மட்டும் படிச்சுட்டு இருந்தால் ஒன்றும் ஆகாது, நம்ம நெக்ஸ்ட் வேணாம்.
ம் வேறு சப்ஜெக்ட்.
ஆனால் இந்த டைம் நான் ஃபுல்லாக ஜிஎஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா ஜிஎஸ் ஃபோக்கஸ் பண்ணதுனால நான் போன வாட்டி தமிழில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணணும்னா அந்த அளவுக்கு ஜிஎஸ்ல ஸ்கோர் பண்ணிட்டேன். ஜிஎஸ்லேயும் மேக்ஸ்லேயும் ஸ்கோர் பண்ணதுனால தான் எனக்கு இந்த வாட்டி இல்லை. இந்த வாட்டியும் நான் தமிழ் மட்டும் இது பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக இதுவாயிருக்கும். ஏன்னா இப்போ குரூப் டூ ஏ கிளியர் ஆனது தமிழ் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு.
ம்
அப்போவும் நான் ஜிஎஸ்ல ஸ்கோர் பண்ணதுனால தான் எனக்கு குரூப் டூ ஏவும் கிளியர் ஆச்சு, மெயின்ஸும் கிளியர் ஆச்சு, ரெண்டுமே எழுந்துரும்.
ம் ஜிஎஸ் டைம்.
அதனால ஒன்று படிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா கஷ்டம் தான் சார், எல்லாமே கஷ்டம் தான். ஆனால் எல்லாத்தையுமே ஈக்குவலாக நான் என் ஃப்ரெண்டுக்கு அடிக்கடிக்கு சொல்லுவேன், தமிழ் தமிழ் செம்மையாக படிப்பேன், தமிழ் மேக்ஸு ஜிஎஸ் அவ்வளோ ஃபோக்கஸ்டாக பார்க்க மாட்டேன். நான் சொல்லுவேன் தமிழ் ஒரு கண்ணா, தமிழ் மேக்ஸ் ஒரு கண்ணா, அதே மாதிரி தான் ஜிஎஸ்ஓ. ஒரு சப்ஜெக்ட் நீ விட்டுட்டுனா கூட ஒன்று. இப்போது சயின்ஸில் ஒரு சின்ன கொஸ்டின் கேட்பாங்க, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் அது படித்தவங்களுக்கு கண்டிப்பாக அது ஈஸின்னு தெரியும்.
ம்
தமிழ் நீ ரொம்ப தமிழில் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபைவ் கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு நீ எக்ஸ்ட்ரா டைம் போட்டு படிக்கிறத விட ஜிஎஸ்ல ஒரு சில கொஸ்டின் வந்து ஈஸியாக கேட்பாங்க, அதுக்கு நீ one hour two hour spend பண்ணி படிச்சுன்னா அந்த கொஸ்டின் கிராக் பண்ணிடலாம், நீ அந்த மாதிரி படி, அதுதான் கரெக்டு.
ஜிஎஸ். ம்
ஃபஸ்ட்டு சிலபஸ் எடு. கெமிஸ்ட்ரி ஈஸியாக இருக்கும், ஃபிசிக்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். பட் கெமிஸ்ட்ரி பயாலஜி இது ஈஸியாக இருக்கும். அதில் ஒரு சில டாபிக் எல்லாமே படிக்காத, ஒரு சில டாபிக் படி.
ம்
அதே மாதிரி நான் இன்னொன்று என்ன பண்ணுவேன்னா, சிலபஸ்லேயே ஒரு சில டாபிக் கம்பைன் பண்ணிப்பேன். இப்போ ஐஎன்எம் படித்தேன்னா ஐஎன்எம் கூட எது ரிலேட்டட் ஆகுது அது கம்பைன் பண்ணிப்பேன்.
ம்
பாலிட்டி கூட எது கம்பைன் ஆகுது அது கம்பைன் பண்ணிப்பேன். மோஸ்ட்லி நான் எக்கனாமிக்கும் ஜாகிரஃபியும் கம்பைன் பண்ணி படிப்பேன். பாலிட்டியும் ஐஎன்எம்மும் கம்பைன் பண்ணிப்பேன். அந்த மாதிரி கம்பைன் பண்ணி தான் சார் படிப்பேன். ஆனால் இப்போ இப்போ சிலபஸே கம்பைன் ஆயின்னு வந்துச்சு.
ம்
யூனிட் எயிட்டும் அந்த மாதிரி கம்பைன் பண்ணிட்டாங்களா, ஸோ ஓகே நான் அந்த மாதிரி ஃபஸ்ட்டே கம்பைன் பண்ணி ஒரு சில டாபிக். அதே மாதிரி ஒரு நாளைக்கு நான் ஒரு டாபிக் கஷ்டமாக படித்தேன்னா அது ரிலவெண்ட்டாக இருக்கிற ஈஸியான டாப்பிக்கும் அன்றைக்கே படிப்பேன். அப்போ எனக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி.
ம்
ஆனால் நான் ஒரே நாளைக்கு எல்லா டாபிக் படிக்கவே மாட்டேன். ஒரு நான் மூணே மூணு சப்ஜெக்ட் தான் ஒரு நாளைக்கு செலக்ட் பண்ணி வச்சுப்பேன். தமிழ், மேக்ஸ்னா ஐஎன்எம் கூட சேர்த்துப்பேன், அது இல்லைனா எக்கனாமிக்ஸ் சேர்த்துப்பேன்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு நாளைக்கு. அதே மறுநாள் படிக்க மாட்டேன். மறுநாள் கண்டிப்பாக வேறு டாபிக் தான் படிப்பேன்.
வேறு சப்ஜெக்ட்.
அந்த மாதிரி தான் சார் படிப்பேன். அதே மாதிரி டெய்லியும் ஒரே சப்ஜெக்ட்டும் வச்சுக்க மாட்டேன்.
ம்
அப்புறம் அன்றைக்கி படிச்சு தான் நான் அன்றைக்கி நைட்டே பார்த்துப்பேன். ஒரு ஒன் ஹவர் சும்மா ரீகால் பண்ணி வச்சுப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் மறுபடியும் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சு தான் நான் டெ டெஸ்ட்டு கூட மறுநாள் போட மாட்டேன்.
ம்
ஒரு டே ஆஃப்டர் டூ டேஸ் கழிச்சு ஏதாச்சும் ஒரு என் ஃப்ரெண்டுங்கிட்ட யாருக்கிட்டனா கேட்டால் கொஸ்டின் பேப்பர் அனுப்புவாங்க.
ம்
ஏன்னா நான் அப்போ கொஞ்சம் மேரிடாக இருந்தேன், ப்ரெக்னென்ட், அதனால என்னால் வெளியெல்லாம் போக முடியாது. என் ஃப்ரெண்டு கொஞ்சம் கொஸ்டின் பேப்பராக அனுப்புவாங்க.
ம்
அதை வச்சு ஒரு டூ டேஸ் கேப் விட்டு தான் டெஸ்ட் போடுவேன். ஏன்னா அப்போ தான் நான் எங்கே மறந்துட்டு இருக்கேன் அப்படின்றத கேதர் பண்ணுறதுக்காக லேட்டாக தான் போடுவேன்.
ம் அது டெஸ்ட் பேட்ச் எப்படி பண்ணீங்க? டெஸ்ட் ஒரு நாளைக்கு எத்தனை டெஸ்ட் போடுவீங்க?
சார் நான் உண்மையாக சொல்லணுன்னா ஸ்டார்டிங்கில் நான் டெஸ்ட்டே போடலை.
ம்
அதனால தான் எனக்கு அந்த மேரிட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஒரு குரூப் ஃபோர் வந்ததை நான் சரியாகவே பண்ணலை. அப்போ நான் ஒன் சிக்ஸ்டி போட்டேன். ஆனால் நான் ஒரு டெஸ்ட்டே போடாமல் தான் ஒன் சிக்ஸ்டி கொஸ்டின் போட்டேன்.
ம்
ஆனால் வந்து எனக்கு ஆனாலும் அது வந்து வேலை கிடைக்கல.
கிடைக்கல.
அப்புறம் தான் எனக்கு ஒன்று தெரிஞ்சிச்சு, கண்டிப்பாக டெஸ்ட்டு போட்டே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி வரும்போது நான் குரூப் ஃபோர் எழுதும்போது டெஸ்ட்டு போட்டேன்.
ம்
குரூப் டூ ஏக்கும் டெஸ்ட்டு போட்டேன். ஒன்று ஆன்லைனில் போட்டேன், ஒன்று ஆஃப்லைனில் போட்டேன். ஏன்னா பாப்பாவும் பார்த்துக்கணும், ஃபேமிலியும் பார்த்துக்கணும், சரி ரெண்டுமே ஈக்குவலாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டெஸ்ட்டும் வந்து தமிழ் நான் இப்போ கொஞ்சமே தமிழுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கம்மி பண்ணிவிட்டு ஜிஎஸ்க்கு ரொம்ப டெஸ்ட்டே நான் அதிகமாக போட்டது இந்த வாட்டி ஜிஎஸ் தான்.
ம் ம் போகக்கூடாது.
ஒரு தப்பாகக்கூடாது. ஜாகிரஃபி ஒரு அஞ்சு மார்க்னா கூட எனக்கு அஞ்சு மார்க்னா கூட அதுலேருந்து ஒரு மார்க் ஈஸியாக வருது தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதை நம்ம க்ராக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஈக்குவலாக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் கூட படிப்பேன், ரொம்ப படிக்க மாட்டேன்.
ம்
எனக்கு கரண்ட் அஃபேர்ஸில் இந்த ஸ்போர்ட்ஸ் வந்தாவே எனக்கு பிடிக்காது, அதனால அதெல்லாம் விட்டுடுவேன்.
ம் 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 இன்ட்ரெஸ்டிங்.
எனக்கு எது பிடிக்கலையோ அதை விட்டுட்டு எனக்கு பிடிச்சது மட்டும் என்னோட டாப்பிக்கோட ரிலேட் பண்ணி ரிலேட் பண்ணி ஏன்னா அப்போ தான் சார் Mains எழுதுவோம். எனக்கு அதை நீங்கள் தான் சொன்னீங்க கரண்ட் அஃபேர்ஸோட.
ம்
ஆக்சுவலி எனக்கு இப்போ வாட்டி Mains அவ்வளோ ஸ்கோர் வந்ததுக்கே நீங்கள் தான் மெயின் ரீசன்.
ம்
ஏன்னா நீங்கள் பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது நிறைய வாட்டி சொல்லுவீங்க மெயின் ஸ்கோர் வரணும்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலவெண்ட்டாக எழுதுனா தான் அப்படின்னு சொல்லி.
ம்
அதனால நான் கரண்ட் அஃபேர்ஸும் அந்த டாபிக் வைஸ் இது கரண்ட் அஃபேர்ஸ் இங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் நான் பண்ணுவேன். ஆனால் இந்த வாட்டி நான் தமிழில் எயிட்டி எயிட் கொஸ்டின் தான் சார் போட்டேன். மீதி எல்லாமே ஜிஎஸ் தான், ஜிஎஸும் மேக்ஸும்.
ம் ஜிஎஸ் தான். ஜிஎஸ் டாமினேட் ஆனது உங்களுக்கு மார்க் வந்துடும்.
அதனால
இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா TNPSC க்கு ரொம்ப குரூஷியலான இயர் படிக்கக்கூடிய பசங்களுக்கும்.
ம் ஆமாம்
ஏன்னா அடுத்தடுத்து குரூப் ஒன், அடுத்து குரூப் ஃபோர், அடுத்து குரூப் டூன்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷன் கூடிய இயர்.
ஆமாம் ம்
நிறைய ஃப்ரெஷர்ஸ் வந்து படிக்க வராங்க.
மேபி நெக்ஸ்ட்டு கா காலேஜ் முடிச்ச பசங்களோட இந்த வருஷம் நிறைய பேர் புதுசு புதுசாக படிக்க வராங்க. ஒரு ஃப்ரெஷருக்கு நீங்கள் ஒரு சக்ஸஸ் ஸ்டூடெண்ட்டாக என்ன அட்வைஸ் கொடுக்க போகிறீங்க?
ஃபஸ்ட்டு பேனிக் ஆகாமல் நம்ம வந்துட்டோம், ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு எனக்கும் ஒரு சில டைமில் தோணும், சரி நம்ம விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு அது ஒரு நாள் தோணும்.
ம்
ஆனால் ஒரு நாள் நான் அந்த எண்ணத்தை மாற்றிப்பேன். அது நம்மளுக்கு ஒரு சில டைமில் நம்மளுக்கே டவுனாக ஃபீல் ஆகும். அப்போ வந்து இல்லை வேணாம், நம்ம கண்டிப்பாக வந்து நம்மளால முடியும் முடியும் அப்படின்னு நான் எனக்குள்ளவே நினச்சிட்டு சொல்லிப்பேன். ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, நம்ம ஒர்க் பண்ணால் அதுக்கான மரியாதை கொடுக்குறதும் நம்ம சும்மா இருக்கிறதுக்கும் அதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ நம்ம கண்டிப்பாக அதை செய்யணும் அப்படின்னு யோசிப்போம். அதே மாதிரி ஃப்ரெஷர்ஸாக வருமா வரும்போதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த சிலபஸ் காப்பி டவுன்லோட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. குரூப் ஒன்னா குரூப் ஒன், இல்லை ஃபஸ்ட்டு டிஎன்பிசினா TNPSC, ரயில்வேனா ரயில்வே, எஸ்எஸ்சினா எஸ்எஸ்சி. ஏன்னா ஒரே டைமில் ரெண்டு எக்ஸாம் படிக்கிறேன் அப் அந்த அது மட்டும் கண்டிப்பாக அது வேலைக்காகும்.
முடியாது, கூடாது.
மேபி ரயில்வேவும் எஸ்எஸ்சியும் கொஞ்சம் சேமாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் டிஎன்பிசிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும்.
ம்
ஸோ அவங்க படிக்கிறவங்க டிஎன்பிசிக்குள்ளே கொஞ்சம் ரொம்ப அவங்க ரொம்ப எஃபெக்ட் போடுறவங்கன்னா போடலாம். பட் ஒரு சிலர் நல்லா ஆவரேஜாக தான் எஃபெக்ட் போட முடியும். நெக்ஸ்ட்டு அப்புறம் உங்களுக்கு என்ன டாபிக் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட்டுன்னு ஒன்று இருக்கும், அதை ஸ்ட்ராங் பண்ணிடுங்க.
ம்
நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துட்ட அப்புறம் உங்க ஒரு சில டாபிக் எல்லாம் நீங்களே கவர் பண்ணிக்கலாம்.
ம்
ஃபஸ்ட்டு உங்களுக்கு எனக்கு இல்லை எனக்கு கைடன்ஸ் வேணும் அப்படின்னா இன்ஸ்டியூட் போய் படிங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கைடன்ஸ் வேணும்னா நம்ம இன்ஸ்டியூட் போய் படித்தோன்னா ஸ்டாஃப் ஒரு சில கைடன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்களே கூட செல்ஃபாக படிக்கலாம். அது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் டெஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து போட்டுகிட்டே இருக்கணும். எனக்கு இப்போ கூட இந்த ஓஎம்ஆர் அந்த குரூப் ஃபோரில் வந்து எனக்கு ஒரு த்ரீ கொஸ்டின் தப்பாயிடுச்சு, ஓஎம்ஆர் மிஸ்டேக் பண்ணிட்டேன்.
ம்
இல்லைன்னா உனக்கு ஒன் செவன்ட்டி அந்த அவ்வளோ வந்துடும்.
ம்
அது காரணம் என்னால் டெஸ்ட்டு போட முடியும், பட் என்னால் போக முடியல. பாப்பா வச்சுட்டு இருந்ததுனால நான் போகல.
ம்
சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் டெஸ்ட் மெயின் டெஸ்ட். ஆனால் நான் டெஸ்ட் போடும்போது எப்போல்லாம் தப்பாச்சோ அது ஒரு நோட் போட்டுக்கினேன். நான் எங்கெல்லாம் தப்பு பண்ணுறேன், எந்த மேக்ஸில் என்ன தப்பு பண்ணுறேன், ரீசனிங்கில் என்ன தப்பு பண்ணுறேன், அப்புறம் ஜிஎஸ்ல என்ன தப்பு பண்ணுறேன், அதை வந்து நான் அந்த சிலபஸ் அந்த டாப்பிக்கோடு எழுதி வச்சுக்கணும். நான் இந்த டாப்பிக்கில் தான் தப்பு பண்ணியிருக்கேன், அப்போ நான் இங்கே தான் வீக்காக இருக்கேன்.
ம்
ஃபஸ்ட்டு நான் TNPSC அட்டன் பண்ணும்போது எனக்கு சிந்து சமவெளி நாகரிகம்ல கொஸ்டின் வந்தாவே தப்பாயிடும்.
ஆஹா.
அது எனக்கு ஏன் தான் தப்பாகுதுன்னே தெரியாது. அப்புறம் தான் அந்த சிந்து சம அப்புறம் எனக்கு சிந்து சமவெளி எப்படி கேட்டாலும் கரெக்டாக போடுற அளவுக்கு நான் என்னை டெவலப் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சில இப்போ எனக்கு தெரிஞ்சு படிசை விட இப்போ கொஞ்சம் ஈஸி அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
ஈஸி.
ஏன்னா தமிழ் சிலபஸ் ரெடியூஸ் பண்ணிட்டாங்க, ஈஸியாக படிச்சிடலாம்.
ம் ம் சூப்பர்,
அதே மாதிரி history five question, I N M five question ரெண்டும் சேர்த்து டென் மார்க். ஸோ ஈஸியாக ஒரு சில டாபிக் மட்டும் இம்பார்ட்டண்ட்டாக வச்சு ஈஸியாக படிக்கலாம்.
ஸ்கோர் பண்ணலாம்.
இப்போ யூனிட் எயிட்டு யூனிட் நைன் இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். இப்போ என்னன்னா கவர்மெண்ட்டுக்கு தமிழ்நாடை பற்றி நல்லா தெரியணும். அட்மினிஸ்ட்ரேஷன், பாலிட்டி, எக்கனாமிக்ஸ்.
ம்
பசங்களோட வீக்னஸே எக்கனாமிக்ஸ். நிறைய பேருக்கு எக்கனாமிக்ஸ் பிடிக்காது. ஆனால் உண்மையாக படித்தா எக்கனாமிக்ஸ் நல்லா இருக்கும்.
ம்
ஏன்னா ஸ்கீம்ஸு, அதுக்கு எவ்வளோ ஃபண்டு, அதெல்லாமே நம்ம டீட்டெயில். ஒரு TNPSC கொஸ்டின் எனக்கு எந்த இயர்னு ஞாபகம் இல்லை, எவ்வளோ ஃபண்டு ஒதுக்கியிருந்தாங்க அக்ரிகல்ச்சர் சம்திங் ஏதோ கேட்டிருந்தாங்க.
ம் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம டிபார்ட்மெண்ட் வைஸ் கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும்.
ம் ம்
அக்ரிகல்ச்சரு, ஸ்டாட்டிஸ்டிக், இதில் ஜிஎஸ் கொஸ்டின் எல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு பயங்கரமாக ஒரு ஐடியா கிடைச்சிரும்.
ம்
ஏன்னா அவங்க எங்கெல்லாம் போகிறாங்க, TNPSC யோட ட்ராக்கே இதுதான். நம்ம அதை போய் கரெக்டாக பிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து Mains கூட இல்லைனா சார் அந்த அளவுக்கு இது. ஆனால் இப்போ எனக்கு ஒன்றே ஒன்றுனா, நான் இது வரைக்கும் இதில் குரூப் ஒன் மட்டும் கிளியர் பண்ணதே கிடையாது.
பண்ணல.
ஆனால் இந்த வாட்டி குரூப் ஒன் தான் கிளியர் பண்ணணும், எப்படியாச்சும் அந்த ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணணும். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை பாப்பா வச்சுட்டு படிக்கிறதுக்கு.
ம் ம் ம்
ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக குரூப் ஒன் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்காக படிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இப்போ வந்துட்டோம், ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டோம், நெக்ஸ்ட் இதை பண்ணலாம்.
விடக்கூடாது.
ஆனால் இந்த வாட்டி சிலபஸ் கம்மியாக இருக்குது, எஃப்ஐ போட்டு அதே டைம் இந்த வாட்டி ஸ்கோரும் அதிகமாக இருக்கணும். அது ரொம்ப மெயின்.
ம் ம்
கண்டிப்பாக ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகிடும் சார் இந்த வருஷம். அதுக்கு பசங்க வந்து சிலபஸ் ஃபஸ்ட்டு பிரிச்சுட்டு எதுக்கெல்லாம் ஹெவி ஸ்கோர் இருக்குன்னா பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், யூனிட் நைன் இது ஃபுல்லாக இது. இப்போ ஹிஸ்ட்ரி படிக்கிறதுக்கான டைம் நம்ம கம்மி பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ ஹிஸ்ட்ரி வந்து ஹிஸ்ட்ரியும் என்னமோ சேர்ந்து டென் மார்க்னா சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து ஒரு சில கொஸ்டின், ஒரு சில பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கம்மியாக கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது.
ம் வரலாம்.
ஸோ நம்ம கொஞ்சோண்டு படிச்சுட்டாவே அந்த ஃபைவ் கொஸ்டின் கிராக் பண்ணிடலாம். அந்த மாதிரி நம்ம பிளான் போட்டு படித்தா கரெக்டாக இருக்கும்.
ம்
ஆக்சுவலி நான் இதில் வந்து ரொம்ப thanks பண்ணணும்னா எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு thanks பண்ணணும். அப்புறம் ஸ்டாஃப், நான் உங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப thanks பண்ணுவேன் சார்.
ம் ம்
ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட்க்கு வந்து எக்கனாமிக்ஸே பிடிக்காம இருந்து எனக்கு எக்கனாமிக்ஸ் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் எக்கனாமிக்ஸ் பிடிச்சி இப்போ ரொம்ப எக்கனாமிக்ஸ் படிக்கவே ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம் ம்
அப்புறம் நீங்கள் பர்சனலாக எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அது ஒன்று.
ம் ம்
அப்புறம் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ரீசெண்டாகவே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார்.
ம் ம்
எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் ஹஸ்பண்ட். அதே மாதிரி நான் எங்கள் Mains படிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் ஃபேமிலி, எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டு ஃபேமிலியும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
ம் ம்
ஏன்னா இப்போ எங்கள் மாமியார் வந்து பேஷண்ட், அவங்க வந்து உடம்பு முடியாதவங்க தான்.
ம்
இப்போ அவங்கள வந்து எங்கள் சித்தி தான் பார்த்துக்கிறாங்க, அதாவது எங்கள் வீட்டுக்காரோட அக்கா தான் பார்த்துக்கிறாங்க.
ம்
அவங்க பார்த்துட்டு நீ படி, நீ வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கோ, அது வரைக்கும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
சரி நீயும் படி, நீ படிச்சுட்டு வா. எனக்கு ஆக்சுவலி எனக்கு ஒரு சில டைமில் போன வாட்டி Mains கிளியர் ஆகிட்ட அப்புறம் எனக்கு ஒரே அழ வந்துடுச்சு.
ம்
சரி இல்லை நான் படிக்கல, சரி பரவாயில்ல நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, இல்லை வேண்டாம் படிமா, நீ நீ படிக்கணும்னு ஆசைப்பட்டல, சரி படி அப்படின்னு சொன்னாங்க. சரி அதே அவங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ண, ஏன்னா ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கிற பையனுக்கும் பொண்ணுக்கும் இருக்கிற வித்தியாசம் மேரிடாக இருக்கிறவங்களுக்கு ஃபேமிலி ரொம்ப சப்போர்ட் பண்ணாதான் படிக்க முடியும்.
ம்
அது வந்து எனக்கு உண்மையாகவே ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாங்க, அதனால தான் படிக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா இவங்க இல்லைன்னா கண்டிப்பாக என் பொண்ணை பார்த்துக்கிறது எங்கள் அம்மா எங்கள் அப்பா தான். என் வீட்டுக்கார் வந்து எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாங்க.
ம்
அதே மாதிரி எனக்கு எங்கள் வீட்டுக்கார் ச ஃபேமிலி சைடும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அதனால தான் படித்தேன்.
ம்
ப்ளஸ் எல்லாமே இருந்தால் தான் ஒருத்தர் வந்து கொஞ்சம் வளரணும்னா எல்லாமே ஸ்டாஃபு, ஃபேமிலி எல்லாமே சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் சார் படிக்க முடியும்.
ம் சப்போர்ட். ஓகே, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி உங்களுடைய ஷேர் எல்லாமே நீங்கள் பண்ணியிருக்கீங்க பசங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி குரூப் ஒன்று கிளியர் பண்ணணும், குரூப் டூ கிளியர் பண்ணி வாழ்த்துக்கள்.
Thanks sir.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க எப்படி படித்தாங்க, படிக்கிறது எந்த மாதிரி விதத்தெல்லாம் படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழாக இருக்கட்டும், ஜிஎஸ் தமிழை ஃபோக்கஸ் பண்ணி படித்தவங்க திடீர்னு ஜிஎஸ் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிருக்காங்க, மார்க் அதுதான் அவங்களுக்கு தூக்கி விட்டுருக்கு. இதெல்லாம் நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்த எக்ஸாம் படிங்க, எக்ஸாம் கேப் விடாதீங்க. இதுதான் சொல்லுது. Thank you.